இந்நேர வாழ்த்துக்கள் உறவுகளே. இன்று வந்து நாங்கள் ஒருவருடன் பேசுவதற்காக இந்த ஒரு கலந்துரையாடலை ஒழுங்குபடுத்தி இருக்கின்றேன். அவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புன்னகை தமிழன். அவருடைய முகத்தை புன்னகையுடன் நீங்கள் இந்த இணையதளங்களில் பார்த்திருப்பீர்கள். அவர் பாரம்பரிய வழிபாடு செய்யும் ஒரு பூசகர். அவர் புன்னகை தமிழன் விஜய் எனும் பெயரிலே அவர் வலையொலி ஒன்றினை நடத்தி வருகின்றார். அவர் தன் தான் அறிந்த விடயங்களை காணொலியாக பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கின்றார். அவரை பலர் பார்த்திருப்பீர்கள், பார்க்காதவர்கள் தெரிந்து கொள்ளுங்கள். என்னவென்றால் இன்று அவரிடம் ஒரு விடயம் பற்றி கலந்துரையாடலாம் என்று சொல்லித்தான் அவரை வந்து இந்த காணொலியை அழைப்புக்கு வந்து ஏற்பாடு செய்திருந்தேன். ஐயா வணக்கம்.
ஓம் நம சிவாய. அனைத்து உயிரினங்களுக்கு நன்மை உண்டாகட்டும். அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
ஏனென்றால் இந்த பாரம்பரிய வழிபாட்டிலே உடுவடித்து காவியம் அகவல் தாலாட்டு இதெல்லாம் படிச்சு கும்பம் வச்சு இப்படித்தான் இந்த வழிபாட்டு முறை நான் அறிந்த அளவிலே, உங்கள் அளவுக்கு அறியவில்லை, அறிந்த அளவிலே இதுதான் ஒரு அடிப்படை. கும்பம் வைத்து தெய்வமாட்டி இதுதான் வழிபாடு, கட்டு வெட்டு இதுகளெல்லாம் அமைந்திருக்கும். இவ்வாறு இருக்கும் பொழுது இந்த தெய்வம் ஆடுது, தெய்வம் ஆடுறதா தெய்வம் ஆடி வாக்கு சொல்லுவார்கள். தெய்வம் ஆடி வாக்கு சொல்றது என்பது உண்மையா அல்லது பொய்யா? நீங்க ஒரு பாரம்பரிய வழிபாடு செய்யும் பூசகர், இதை பற்றி ஒரு பதில் ஒன்று சொல்லுங்கள்.
தெய்வம் ஆடுவது என்பது எமது பத்தாதி சார்ந்த வழிபாட்டு முறையில் ஆரம்ப காலத்தில் ஆஹ் நம்ம நிறைய சங்ககால நூல்களிலையும் கூறப்பட்டிருக்கிறது, ஆஹ் வேலன் பெரியாட்டெல்லாம் கூறப்பட்டிருக்கிறது. அந்த அந்த அடிப்படையில நம்ம தமிழ் ரீதியான வழிபாட்டு முறை, பத்தாதி ரீதியான வழிபாட்டு முறையில வந்து கட்டுவெட்டு என்று சொல்லி ஒரு சடங்கு முறையே இருக்கிறது. அதுதான் எமது பத்தாதி ரீதியான வழிபாட்டு முறையில்.
ம், ம், ம்.
இப்போ இப்போ பத்தாசி என்று சொல்லி பேச்சு வழக்கு மாறப்பட்டிருக்கிறது. ஆரம்பத்தில் பத்தாதி என்று இருக்கு. அதுக்கு முதலும் இன்னும் ஒரு பேரில் இருக்கிறது, இருந்திருக்கு. அப்படி பேர் மருவி மருவி வந்திருக்கு. இந்த வழிபாட்டு முறையில நம்ம வந்துட்டு கட்டுவெட்டு என்றது வந்துட்டு கட்டாயமான ஒன்றாக இருக்கு. கட்டுவெட்டு இது வந்து கட்டுவெட்டு என்று சொல்லக்கூடிய இது எப்படியாக அமைந்திருக்குன்னு சொன்னா, தேவாதியாக நாம் வந்து ஆடிக்கொண்டிருப்பார்கள்.
ம், ம்.
அந்த சக்தியானது எப்படி என்றால், ஒருவரின் உடலில் தானாக தனக்குள்ளே தானே ஒரு சக்தியை நினைத்து உருவாக்கி கொள்கிறார்கள். இப்போ ஒரு காளியம்மனாக இருக்கட்டும், அல்லது மாரியம்மனாக இருக்கட்டும், அல்லது ஏதோ ஒரு கலையை தனக்குள்ளே தானே ஒரு சக்தி இருப்பதாக அவர்கள் உருவாக்கி கொண்டு இறை அருளால அவங்களுக்கு ஒரு சக்தி அவங்க பெற்றுக்கொள்றாங்க. பெற்றுக்கொண்டு தலை சுற்றி ஆடிக்கொண்டிருக்காங்க. ஆடிக்கொண்டிருக்கும் போது ஒரு சில ஆலயங்களில் போலியான ஆட்டமும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு சில ஆலயங்களில் ஓரளவுக்கு சரியாகவும் இப்போதைக்கு ஆடிக்கொண்டிருக்காங்க. இப்ப நூறு வீதமாக ஆடுவதாக சில சில ஆலயங்களில் பார்ப்பது கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. ஓரளவுக்கு இப்போதைக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றால் ஒரு சிலர்களின் நடவடிக்கை தவறாகவும் இருக்கு. என்றால் ஆஹ் நம்முடைய சமயம் என்பதால் நாம் நம்முடைய சமயத்தை இருக்கக்கூடிய எல்லோரையும் நல்லவர்கள் என்றும் கூற முடியாது, மற்ற சமயத்தினரையும் நாம் தவறாகவும் கூற முடியாது. எல்லா சமயத்திலையும் எல்லாம் இருக்கு. ஆனால் இதுதான் அதுக்கான ஒன்றாக இருக்கு.
சரி, அப்படி என்று சொன்னால் தெய்வம் ஆடுவது என்பது உண்மை, அப்படித்தானே? தெய்வம் ஆடுறது அதுல மாற்றுக்க அதுக்கு மா- மாற்று கருத்துக்கு இடமில்லை.
ஆ உண்மை. தனக்கு இல்ல, மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை.
ஆ- ஆடுபவர் தான் வந்து பொய்யாக அதை வந்து பொய்யாக்குகின்றார், அப்படித்தானே?
தனக்குள் தானேயே ஒரு ஆஹ் ஆடக்கூடிய நபர்கள் தான் ஒரு சில நபர்கள் போலியாகவும் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், பிழைப்புக்காக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். இதனை வைத்து பிழை பிழைக்கக்கூடிய நபர்கள் இருக்கிறார்கள். இதனை வைத்து உண்மையாக இறை அருள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
சரி, இப்ப ஒரு தெய்வம் ஆடுற கோயில்ல ஒரு ஒரு இடத்துல தெய்வம் ஆடி வாக்கு சொல்ற இடத்துல அது சடங்கு நேரம் ஆடிக்கணும் அல்லது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ ஒரு குறிப்பிட்ட நாளை ஒழுங்குபடுத்தி ம- மக்களுக்கு வாக்கு சொல்றதுக்காக தெய்வம் ஆடிக்கணும்.
ஆம்.
இவ்வாறு தெய்வம் ஆடி அந்த தெய்வம் ஆடுற வாக்கு சொல்ற அந்த தேவாதி, அந்த தலை சுத்துற தேவாதி, அவர் உண்மையிலேயே அவர் வாக்கு சொல்லுகின்றாரா அல்லது பொய் சொல்லுகின்றாரா, அதாவது கள்ளக்கலையா பொய்க்கலையான்றதை கண்டுபிடிப்பதற்கான வழிமுறை ஏதாவது இருக்குதா? இப்ப பொதுவா வந்து பூசகர்கள் மடை வைத்து பார்த்து அதுல ஒரு ஆடி அந்த மடையை எடுக்க சொல்லி அப்படித்தான் பூசகர்கள் பார்க்கணும், அப்படித்தானே? இது பொய்க்கலை உண்மை பொய் என்று சொல்லி பார்க்கிறோம். மக்கள் அறிந்து கொள்வதற்கு ஏதாவது வழிமுறை இருக்கா?
ஆ மக்கள் அறிந்து கொள்வதற்கு வழிமுறைகள் இருக்கிறது. எப்படி என்றால், இப்போது நானும் சமூக வலைதளங்களில் ஏராளமான பதிவுகள் பார்த்து கொண்டு சுற்றி
இடையில உங்களுடைய தெளிவில்லா வந்துட்டு ஐயா,
ஆஹ் அருள்வாக்கு கூறுவதாக
இடையில உங்களுடைய விளங்கவில்லை ஐயா, உங்களுடைய இது கேட்கவில்லை கேட்கவில்லை கேட்கவில்லை
கொண்டிருக்கிறார்கள்.
ஐயா. உங்களுடைய இது இடையில நீங்க சொன்னது சொல்ல வந்தது எதுவுமே விளங்கவில்லை.
இப்போ விளங்குதா?
முதல்ல இருந்து சொல்லுங்க. நான் வெட்டுறேன், வெட்டி போடலாம், பரவாயில்லை, நீங்க சொல்லுங்க முதல்ல இருந்து.
ஆ ஓ சரி, என்ன கேட்டீங்க? எதோட விட்டீங்க?
ஆஹ் அதாவது இந்த மக்கள் வந்து உண்மைக்கலை பொய்க்கலை.
மக்களால வந்துட்டு உண்மையான கலை எது, போலியான கலை எதுன்னு அறிய முடியும். அது எப்படி என்றால், தேவாதியாக ஒரு நபர் தலை சுற்றி ஆடிக்கொண்டிருக்கும் போது அவரின் உடல்நிலை எப்படி இருக்கும் என்றால், உச்சி வரை, உச்சி இருந்து உள்ளம் பாதம் வரை, உள்ளம் கால் வரை உடலில் உடலில் நடுக்கமானது இருந்து கொண்டிருக்கும். உடலில் அந்த சக்தியானது செயல்பட துவங்குமாக இருந்தால் முதல் முதல் ஆரம்பிப்பது உடலின் நடுக்கம்தான். அதுக்கு பேரே உருவந்து ஆடுவது என்றும் கூறுவார்கள். உரு என்பது என்பதற்கு நடுக்கம் என்று நம்ம பொருள் எடுத்துக் கொள்ளலாம். அப்படி அந்த உருவந்து ஆடும் போது உடல் முழுவதும் நின்று கொள்ள முடியாதவாறு உடலை குலுக்கிக் கொண்டே இருக்கும். அப்படி குலுக்கிக் கொண்டே இருக்கும் போது தன்னுடைய ஆடக்கூடிய நபருடைய பார்வை நேராக இருக்கவே இருக்காது. ஒவ்வொரு விழிகளும் ஒவ்வொரு ஒவ்வொரு திசையை நோக்கியவாறு ஒவ்வொரு பக்கத்துக்கு இழுத்து கொண்டே இருக்கும் இழுத்து கொண்டே இருக்கும். கை கால் இது இது இரண்டுமே தன்னுடைய கட்டுப்பாடு. கை கால் பார்வை வாய் அத்தனையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்காது. தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் இப்போது பல நபர்கள் பல ஆடிக்கொண்டு அருள்வாக்கு கொண்டிருக்கிறார்கள். உண்மையில் அப்படி பல மணி நேரங்கள் உடலில் ஒரு நிற்கவே நிற்காது. அப்படி கை கால் உதறல் இருக்கும் சமயத்தில் இருக்கும் சமயத்தில் தன்னுடைய பேச்சுக்கள் எப்படி இருக்கும் என்றால், ஒரு இப்ப நாம் பேசிக்கொண்டிருக்கும் போது தன்னுடைய இதயத்தில் நாம் அடித்து கொண்டு பேசினால் எப்படி அந்த ஒரு அதிர்வில் அதிர்வில் நம்ம நம்முடைய பேச்சானது வெளியாகுமோ அதனை போன்று வெளியாகி கொண்டிருக்கும். நீங்க முதலைய பதிவுகளில் நீங்கள் அவதானித்திருக்கலாம். முதல்ல தேவாதியாக தலை சுற்றி ஆடக்கூடிய நபர்கள் ஒருவர் கூறிக்கொண்டிருப்பார், அதனை விளக்கி கூற இன்னும் ஒரு நபர் பக்கத்தில் இருப்பார். என்ன கூறுகிறார் என்று விளக்கி மக்களுக்கு கூறுவதற்கு இன்னும் ஒரு நபர் இருந்து கொண்டிருப்பார். ஆனால் இப்போது விளக்கி கூறுவதற்கு நபர்கள் இல்லவே இல்லை. ஏனென்றால் நடுக்கலே உடலில் இல்லாதவாறு மக்களுக்கு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தூய தமிழில் சில காணொலிகள் நான் அவதானித்திருந்தேன். தூய தமிழில் சில நபர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், கூறிக்கொண்டிருக்கிறார்கள், பொதுவாக சொல்றார்கள், காலமாமணிக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், இப்படி காளியம்மனுக்கு மாரியம்மனுக்கு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். அது மிகவும் இருக்கு தூய தமிழில் பேசுவது என்பது. ஆனால் உடலின் நடுக்கமே இல்லாதவாறு அந்த ஒரு தெய்வ சக்தி இல்லா உடலில் சுத்தமாகவே இல்லை, நடுக்கல் இல்லாமல் அந்த சக்தி வரவே வராது உடலில். ஆனால் பேச்சானது அவர்கள் கூறுவது போல் தெளிவாக இருக்காது. தூய தமிழாகத்தான் இருக்கும், ஆனால் தெளிவாக இருக்காது. பேசக்கூடிய பேச்சுக்கு வந்து இன்னும் ஒரு நபர் கேட்டு புரியப்படுத்தக்கூடியவர் இருக்கும், மற்ற நபருக்கு விளங்கப்படுத்தக்கூடியவர் இருக்கும், இப்படியான இருக்கும். ஆனால் அந்த உடலில் இருக்க வரக்கூடிய சக்தியானது பல மணி நேரம் இருக்கவே இருக்காது. ஒரு இருபது நொடி, இப்ப நம்ம ஆடிக்கொண்டிருப்போம், ஆடிக்கொண்டிருக்கும் போது பல ஒரு எத்தனை நிமிடம் ஆடிக்கொண்டிருக்காங்க, ஆடிக்கொண்டிருப்பார்கள். இருக்கும்போது அந்த தன்னை மறந்த ஒரு நிலை வரும். தன்னுடைய கண்கள் எல்லாம் இருண்டு போனவாறு ஒரு இருபது நொடி பத்து நொடி இப்படியான தருணம் இடைக்கிடை வந்து வந்து போகும். வந்து வந்து போகும் நேரத்தில் தான் கூறக்கூடிய வாக்குத்தான் உண்மையான வாக்காக இருக்கும். மற்ற நேரங்களில் கூறக்கூடிய வாக்குகள் உண்மையான வாக்காக இருக்காது. மற்ற நேரங்களில் எல்லாம் தன்னை சுற்றி இப்போ நான் ஆடிக்கொண்டிருக்கனாக இருந்தால், இப்ப நீங்கள் என் என் முன்னே இருந்தால் என்னுடைய கை கால் அத்தனையும் வந்து என்னுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்பட்டு கொண்டிருக்கும். ஆனால் நீங்கள் என்னை பார்த்து சிரிக்கும் போது என்னால் உணர முடியும், அருண் தமிழ் என்னை பார்த்து சிரித்துக் கொண்டிருக்கிறார் என்று என்னால் உணர முடியும். ஆனால் உங்களிடம் பேச வாய் முடியாது
ம், ம், ம்.
முடியாது. ஆனால் அதிலிருந்து ஒரு இருபது நிமிடம் இருபது நொடி தான் இடைக்கிடை அந்த தனக்கே தெரியாது என்ன நடக்கிறது என்று. இதுதான் உண்மையான ஒரு வாக்காக இருக்கும். மற்ற நேரம் கூறுவது எல்லாம் உண்மை போலியான வாக்கு. ஆனால் மக்கள் அத்தனை ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு தேவாதியாக ஆடக்கூடிய நபர்களின் வார்த்தைகளும் தெளிவாக இருக்காது.
ம்.
இன்னும் ஒரு நபர் பக்கத்தில் இருந்து விளக்கி கூறக்கூடியவர் இருக்கும். ஆரம்பத்தில் நீங்க பார்த்து ஆரம்பத்தில் நீங்க தேவாதியாக தலை சுற்றி ஆடக்கூடிய நபர்களை நம்ம நாம் அவதானித்திருந்தால் புரியும் எப்படி என்று. கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு பூசகர் பக்கத்தில் இருந்து விளக்கி கூறிக்கொண்டிருப்பார் என்ன கூறுகிறார் என்று மக்களுக்கு. ஏனென்றால் அந்த அதிர்வில் அந்த ஒரு உடலில் வரக்கூடிய அந்த ஒரு நடுக்கத்தில் அவர் பேசுவது புரியாது. இதை வைத்து நாம் புரிந்து கொள்ளலாம்.
நீங்கள் சொன்னதைப் போல் நானும் கண்டிருக்கின்றேன். அஹ் முற்காலங்களிலே அஹ், ஒருவருக்கு கலை வந்து ஆடும் பொழுது இன்னும் ஒருவர் அதுக்கு ம- அஹ், கிட்டத்தட்ட ஒரு மொழி மொழிபெயர்ப்பாளர் போல் அருகிலே நின்று அவர் கூறுவதை கேட்டு இங்கு இங்காலே கூறுவதை நான் கண்டிருக்கின்றேன்.
ஆம்
ஏனென்றால் இப்ப நீங்கள் சொல்லியிருக்கின்றீர்கள், ஒரு ஆளுக்கு வந்து இவ்வாறு நடுங்கும், நடுங்கிக் கொண்டுதான் கதைப்பார். இனி என்ன செய்ய போகின்றார்கள் என்று சொன்னால் இப்படி திருட்டுத்தனமாக செய்பவர்கள் இந்த காணொலியை பார்த்து விட்டு ஒருவேளை சும்மா நடுங்கி நடுங்கி கதைத்து இன்னொரு ஆள் சொல்வதற்கும் வைத்திருக்க போகின்றார்கள் என நான் நினைக்கின்றேன், நீங்கள் உண்மையை சொல்றபடியால். அத்துடன் ஐயா, இந்த உடலிலே வந்து அந்த உரு இந்த ம், அஹ், உயிராணு, அதாவது இந்த உ- உரு வந்து ஏறும் பொழுது காலினுடைய பெருவிரலால் தான் ஏறுவதாக சொல்லுகின்ற சொல்லுவார்கள். அப்படித்தானா அல்லது வேறு ஏதாவது முறையா?
ஆம். பெருவிரல் பெருவிரல் மூலமாக நமக்கு ஆரம்பிச்சு பெருவிரலில் துடிப்பானது மிக அதிகமாக காணப்படாது. பெருவிரல் அதிகமாக காணப்படாது. பெருவிரல் மூலமாக ஏறி அடி வயிற்றில் அதிகமாக காணப்படும். அடி வயிற்றில் அதிகமாக காணப்பட்டு அதன் பிறகு நம் உச்சி வரையில், உச்சம் தலை வரைக்கும் அந்த சக்தியானது நமக்கு நடுக்கம் கொடுக்கு கொடுத்து வரும். நடுக்கம் கொடுத்து வந்துதான் அது செயல்பட ஆரம்பிக்கும். நடுக்கம் இல்லாமல் இப்படியான வாக்கு கூறவே முடியாது. அப்படி நடுக்கமே இல்லாமல் ஒரு நபர் கூடிக்கொண்டிருக்கிறாராக இருந்தால் இப்படி ஆடாமல் இருந்து தியான முறையில் குண்டலினி மூலமாக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் இருந்த நிலையிலிருந்து கூறலாம். ஆனா இப்போது இங்கு ஆடிக்கொண்டிருக்கிறவரெல்லாம் வந்து அருள் வந்து ஆடுவதாகத்தான் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆமாவா இல்லையா?
கட்டாயம்.
இப்படி ஆடி ஆடிக்கொண்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு நிச்சயமாக உடலில் நடுக்கமானது இருக்கும். ஒரு நபரை நேராக பார்த்து பார்த்து பேசுவதற்கு இரு விழிகளும் ஒன்றாக இருக்காது.
சரி.
ஒவ்வொரு திசைகளையும் இழுத்துக் கொண்டிருக்கும்.
ஆ ஏனென்றால் ஐயா, அப்படி இப்ப எடுத்துக்காட்டுக்கு தெய்வம் ஆடுற கோயில்ல, இந்த தலை சுத்தி தெய்வம் ஆடுற கோயில்ல மாரி காளி பேச்சி வீரபத்திரர், ஹம், பைரவர் இதுகளுக்கெல்லாம் தெய்வம் ஆடுவார்கள். இப்ப சில சில பேர் இந்த கோயில் அற்ற தெய்வங்கள், அதாவது காடேரி அம்மனுக்கு கூட தெய்வம் ஆடுகின்றார்கள், காடேரிக்கு ஆடுகின்றார்கள், கரையாக்கனுக்கு ஆடுகின்றார்கள், இப்படி எல்லாம் தெய்வம் ஆடிக்கொண்டிருக்கின்றார்கள்.
ஆம்.
என்னுடைய கேள்வி என்னென்றால், இப்ப கரையாக்கன் எல்லாம் வந்து கூடுதலானவர்கள் வந்து வழிபாடு செய்வதில்லை. அதெல்லாம் வந்து ஒரு தீயது செய்பவர்கள் வந்து வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாகத்தான் கரையாக்கன் எல்லாம் பார்க்கப்படுது. அப்படி வந்து அந்த தெய்வங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது பலர் இப்ப எடுத்துக்காட்டுக்கு காளிக்கு தெய்வம் ஆடுறன்னு சொன்னால் காளியினுடைய சிங்கம் என்று சொல்லி சிங்கத்துக்கு ஒருவர் ஆடுகின்றார், அங்கால் ஒருவர் ராவணனுக்கு ஆடுகின்றார். இப்படியெல்லாம் வந்து புதிது புதிதாக வந்து இந்த தெய்வமாடுறார்கள், தலை சுத்துறார்கள், இது வந்து தாங்கள் ஆடுவதாக கூறிக்கொள்கின்றார்கள். தங்களுடைய உடம்புல வந்து இது பேசுகின்றது என்று சொல்லி. காண்டாமிருகத்துக்கு ஆடினதை கூட நான் பார்த்தேன். காண்டாமிருக வெட்டு அந்த மந்திரத்தில் இருப்பதை போல் அந்த காண்டாமிருகத்துக்கு தெய்வம் ஆடுறதுன்னு சொல்லி ஒன்று இருக்கு. காண்டாமிருகத்தை அடிச்சு பிடிச்சி அதன் கொம்பை எடுத்து கொடுமைப்படுத்துறாங்கன்னு ஒரு பக்கத்துல செய்தியில பாக்குறோம். சரி, அதுக்கு ஒரு மந்திர முறை இருக்குது, பல புத்துக்கள் இருக்குது, அது ஒரு பக்கத்துல வைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த காண்டா மிருகத்துக்கு தெய்வம் ஆடுவது எப்படி? இது வந்து ஒரு உண்மை என்று பாக்குறீங்களா? எப்படியானதற்கெல்லாம் ஆடுறது, இந்த காடு கரையாக்கன் கம்பளி வேற இதுகளுக்கெல்லாம் தெய்வம் ஆடுறதை பற்றியும் ஒரு முறை சொல்லுங்கள்.
இது எப்படின்னு சொன்னா, அறியாத சில மூடர்கள் செய்யக்கூடிய வேலைதான் இது. என்ன வந்து காளியம்மனுக்கு தலை சுற்றி ஆடுவதற்கு மந்திரங்கள் இருக்கிறது. உடலில் வாலியாக சாத்துவதற்கோ இல்ல தெய்வாதியாக தலை சுற்றி ஆடுவதற்கு மந்திரங்கள் இருக்கிறது. பேச்சியம்மனுக்கு இருக்கிறது, வைரவருக்கு இருக்கிறது. இப்படி பல தேவாதியாக நினைத்து ஆடக்கூடிய கலைகளுக்கு இருக்கிறது. தனக்குள் தானே உருவாக்கி கொண்டு ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் ஒரு சக்தியோடு. ஆனால் இந்த சிம்மவா சிங்கத்துக்கு ஆடுவதோ அல்லது காண்டாமிருகத்துக்கு ஆடுவதோ இப்படி என்று சொல்லி மந்திரங்கள் இல்லவே இல்லை, கிடையாது. காண்டாமிருகத்துக்கு உடலில் தெய்வம் ஏற்றுவதற்கோ அல்லது சிங்க வாகனத்துக்கு தெய்வம் ஏற்றுவதோ மந்திரம் கிடையவே கிடையாது. ஆனால் இப்போது ஒரு சில நபர்கள் என்னிடமும் ஒரு சில நபர்கள் என்னுடைய அலைபேசியில் அழைத்து கேட்பார்கள், ஐயா இப்படி இதற்கு மந்திரம் எப்படி ஐயா வரும் என்று கேட்பார்கள்.
ம்.
இதற்கு மந்திரம் எப்படி வரும் என்று ஒரு சில நபர்கள் கேட்பார்கள். கேட்டு இரண்டு மூன்று நாட்களில் எமக்கே சில மந்திரங்களை அனுப்பி வைப்பார்கள். ஐயா இது சரியா இருக்கா அந்த பாருங்கன்னு சொல்லி. என்னன்னு சொன்னால் அவர்களே மந்திரங்களை கோர்த்து கோர்த்து எப்படி வரும் என்று மாத்திரம் அவர்களுக்கு இருந்தால் போதும் என்ற அளவுக்கும் ஒரு சில அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் எமது சமயத்தை அழிப்பதற்கும் எமது இதுகளை இழிவுபடுத்துவதற்குமாக ஒன்றாக இருக்கிறது. ஆனால் நீங்கள் ஆரம்பத்தில் கேட்ட கேள்விக்கான பதில், சிம்ம வாகனத்துக்கோ காண்டாமிருகத்துக்கோ ஆடுவதற்கு மந்திரம் கிடையாது. அது போலியானது, பித்தலாட்டம்.
மந்திரம் இல்லை. எடுத்துக்காட்டு சொல்லினோம், ஒரு ஒரு தெய்வத்தை வாழை சாத்தினால் அந்த வாழைக்கு ஏற்ற மாதிரி தான் அவருடைய அவருடைய மனநிலையிலிருந்து அவருடைய குண இயல்பெல்லாம் மாறும். அப்படித்தானே? அப்படி மாறி அவர் கிட்டத்தட்ட ஒரு அப்படி இப்ப வீரபத்திரரை வந்து வாழையாக கொண்டவர் வந்து கொஞ்சம் கோவப்படுவார், அவர் கொஞ்சம் அப்படி சொல்லுவார்கள். அது அதனுடைய உண்மைத்தன்மை எனக்கு சரியாக தெரியவில்லை.
எப்படி என்றால், நான் அறிந்து கொண்ட விதத்தில் கூறுகிறேன். ஒரு சில நபர்களுக்கு இது இதில் மறுப்பு ஏற்படலாம், ஒரு சில நபர்களுக்கு மறுப்பு ஏற்படாமல் இருக்கலாம். எப்படி என்றால், தான் தனக்குள்ளே உருவாக்கி கொள்ளக்கூடிய சக்தியை வந்து தான் தாயாக நினைத்து வழிபட்டு அந்த தாயின் முகத்தில் நாம் வழிபட்டு ஒரு சக்தியை பெற்றுக்கொண்டோமாக இருந்தால் தாயாக நாம் இருந்து கொள்ளும். அதே போன்று பேய்முகமாக நாம் ஏற்றுக்கொண்டோமேயானால் பேய்முகமாக இருக்கும்.
இதுதான் எப்படி என்றால், ஒரு சில நபர்கள் வாழை வாழை சாத்தக்கூடிய மந்திரங்களில் குறி சாத்துவார்கள். அந்த ஒரு கோரமான வடிவத்தில் சாத்துவார்கள், கோரமான முகத்தில் மந்திரங்களை சொல்லி சாத்துவார்கள். சாத்தும் போதும் அது கோரமாகவே உடலில் நின்று கொள்ளும்.
ம்.
தாயாக அழகாக நாம் சாந்தமான முகத்தில் சாத்திக் கொண்டோமே ஆனால் சாந்தமான முகத்தில் உடலில் நிற்கும், சாந்தமாக தாயாக நின்று பாதுகாத்துக் கொள்ளும். கோரமான முகத்தில் சாத்தக்கூடிய நபர்கள் இருக்கார்கள். இருகடவாய் ஒளி இரத்த வாடையும் அப்படி இப்படின்னு வரும்போது அது ஒரு பேய்முகமாகத்தான் நின்று கொள்ளும். அப்போது அது எப்படி பேய்முகமாக அப்படியே நமக்குள்ளே எவ்வளவுக்கு ஐக்கியமாக உறைந்து கொள்கிறதோ அதனை போன்ற நம்ம வாழ்க்கையும் தள்ளிக்கொண்டே போகும், படுகொலியை தள்ளிக்கொண்டே போகும்.
ம், ம்.
ஆனால் தாய்முகமாக நாம் சாத்தும் சமயத்தில் எப்படி நமக்கு தாய்முகமாக நம்ம உடலில் அது இறங்கி செயல்பட்டு கொண்டிருக்கிறதோ, எவ்வளவுக்கு நமக்கு ஐக்கியமாகிறதோ தாயாக இருக்கும். ஆனா மந்திரங்களை பயன்படுத்தும் போது தாயாக பயன்படுத்தும் போது தாயாக நிற்கும், பேய்முகமாக கோரமாக பயன்படுத்தும் போது கோரமாக நிற்கும். இன்னும் ஒரு விடயம் ஆஹ் கூறணும்னு சொல்லி நான் எதிர்பார்த்திருந்தேன்னு சொன்னா, கோரம் என்பதற்கும் அகோரம் என்பதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கிறது. ஏன்னா தூய தமிழில் கோரம் என்று பார்த்தோமேயானால் இவர்கள் நினைப்பது போன்று ஒரு கோபமான உச்சக்கட்டமான ஒரு கோபமான வடிவமாக கோரம் என்று பார் பார்க்கிறோம். ஆனால் அகோரம் என்றதுக்கு உண்மையான அர்த்தம் தமிழ் அகராதியினம் எடுத்து பார்க்கும்போது அழகு என்று பொருள். அகோரம் என்றதுக்கு பொருள் அழகு என்று பொருள். ஆனால் தேவாதியாக தலை சுற்றி ஆடக்கூடிய ஒரு நபருக்கு நபருக்கு முன்பு நாம் சென்று ஆஹ் அகோர வீரபத்ராயா என்று சொல்லும் போது கட்டு விழுந்து கிடக்கக்கூடிய நபராக இருந்தாலும் துடிச்சு விழுந்து பாஞ்சு விழுந்து நாக்க நீட்டித்து வருவார், வரக்கூடியதாக இருக்கும். ஆனால் அவருக்கே புரியாது கோரம் என்பது அகோரம் என்றதுக்கு பொருள் வந்து அழகு என்பது சாந்தமாக வரணும் என்றதுக்கான பொருள் என்று தெரியாது. அப்போ நம்ம இதை வைத்தே புரிந்து கொள்ளலாம் யார் உண்மையாக ஆடுகிறார்கள் போலியாக ஆடுகிறார்கள் என்று புரிந்து கொள்ளலாம்.
அப்படின்னு சொன்னாலேயா இப்ப நீங்கள் சொல்லப்பட்ட அந்த இப்ப தெய்வங்கள், இப்ப தெய்வம் என்று சொல்றதை விட அந்த சிறு சிறு தேவதைகள் அதுகளை வந்து உடம்புல அழைத்து ஆடுவது வந்து அதனால் ஒரு பாதிப்பும் இல்லை என்று சொல்ல வருகின்றீர்களா?
இல்ல, அதற்கான பாதி
அல்லது தேவையற்ற ஒன்றுன்னு நினைக்கிறீங்களா?
எப்படி என்றால் அவர்களின் நிலையை பொறுத்து இருக்கிறது. அவர்கள் எப்படி இப்போ இப்போது ஒரு நபரை குடிகாரனாக மாற்றுவதும் நாம் தான், குடிகாரன் இல்லாமல் மாற்றுவதும் நாம் தான் என்ற மாதிரி அவர்கள் எந்த பாதையில் கொண்டு செல்ல நினைக்கிறார்களோ அந்த பாதைக்கு ஏற்ற மாதிரி.
நீங்கள் இந்த தெய்வம் ஆடுறதை பற்றி வேற ஏதாவது அதை பற்றி சொல்றதுக்கு விரும்புறீங்களா ஐயா?
தெய்வமாக வாழ்வதை பற்றி நான் கூறுவது இதுதான் என்றால் மக்களாகவே நன்கு புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் உண்மையில் ஆடுவது என்பது. பலர் ஆஹ் தேவாதியாக தலை சுற்றி ஆடும் சமயத்தில் ஆஹ் இன்னும் ஒரு காணொலி அவதா அவதானிக்கக்கூடியதாக இருந்துச்சு எனக்கு. இரண்டு நபர்கள் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள், ஆலயம்தான். ஆடிக்கொண்டிருக்கும் போது ஒரு நபர் கூறுகிறார், அவரிடம் கூறுகிறார், நான் இவர் வந்திருக்கிறேன், உனக்கும் பெரியவன் நான், உனக்கும் குரு நான் என்று கூறிக்கொண்டிருக்கிறார். கிடையவே கிடையாது. ஒரு தெய்வம் இன்னும் ஒரு தெய்வத்தை தேவாதியாக தலை சுற்றி ஆடுபவரை பார்த்து நான் பெரியவர் நீ பெரியவர் என்று கூறக்கூடிய வார்த்தை இருக்கவே இருக்காது. அது இது நிச்சயமான ஒன்று.
எனக்கு
இருக்கவே இருக்காது. மனிதனுக்குள் தான் மனிதனுக்குள் தான் நீ பெரியவனா நான் பெரியவனா என்ற ஒரு போராட்டம் இருக்கலாம். ஆனால் தேவாதியாக தலை சுட்டி ஆடக்கூடிய நபர்களின் வார்த்தையில் இது இருக்கவே இருக்காது. இதெல்லாம் பித்தலாட்டம். நன்கு புரிந்து கொள்ளுங்கள் மக்களே.
சரி, சிறப்பு. எனக்கும் நடந்த ஒரு இதை நீங்க சொன்னபடியா சொல்றேன். நான் ஒரு சிறு வயதுல நானும் ஒரு கோயில்ல போனால் ஒரு ஆள் தெய்வம் ஆடுறார். அவருக்கு வந்து ஆடுறது புருமன் என்று சொல்லி வந்து புருமன் என்று சொல்லி கொண்டு வந்தான். அவருக்கு ஆடுறது வந்து அவருக்கு புருமன் கோயில்ல அவர் தான் தெய்வம் ஆடுறார். நான் பேரை குறிப்பிட விரும்பவில்லை. ஒருவேளை அவர் பார்த்தால் என்னடா இதை சொல்லிட்டானே என்று சொல்லி இவர் என்ன கூடும். அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா தெரியவில்லை. என்னென்றால் அப்ப அவர் ஆடிக்கொண்டிருக்கும் பொழுது அவருடைய அதை வந்து அந்த ஒவ்வொரு ஒரு பந்தல் இருக்கு தானே, பந்தலை வந்து அங்கால பேச்சு வழக்கில் கொல்லி என்று சொல்றது, கொல்லி என்று சொல்லி வெள்ளையா கட்டி அது கொல்லை கட்டுறன்னு சொல்றது. அந்த கொல்லைக்குள்ள போய் தான் அந்த தெய்வங்கள் அப்படி ஆடுறது. இன்னும் ஒரு ஆள் வந்து நின்றவர் வாழைப்பழம் அடை, தனிய வாழைப்பழத்தை வைப்பினம், வெத்தில மடைன்னா முழுக்க வெத்தில மடைப்பினம். அப்படி வாழைப்பழம் வாழைப்பழம் வந்து அப்படியே குவிச்சிருக்கு. அந்த வாழைப்பழம் அந்த கொல்லையில ஒவ்வொரு தெய்வத்துக்கு முடிய கொல்லைகள் வாழைப்பழம் இருக்குது. இவரை டக்குன்னு போய் என்ன ஒருத்தர் போய் தண்டார். அவரை போய் மற்ற தெய்வம் அது ஆடிக்கொண்டிருந்த உருமருக்கு ஆடினவர் கட்டி பிடிச்சிட்டார். அதுக்கு போகக்கூடாது நீ என்று சொல்லி தண்டை எல்லைக்குள்ள போகக்கூடாது கட்டி பிடிச்சா அது அப்படி அவர் கொஞ்சம் பலமானவர் இவரை விட. ஆனா இவரும் பலமானவர் அவரும் பலமானவர். அவர் இழுத்து கொண்டு போய் வாழைப்பழத்தை உண்டை புடுங்கி பிச்சு சாப்பிட்டுட்டார் மற்றவர். சாப்பிட்டு என்றால் உடனே மற்றவர் சொன்னார், நீங்கள் இவர் சொன்னார் அந்த வாழைப்பழத்தை சாப்பிடுவார், டேய் நான் ஆதிசிவனும் ஆடுவேன்டா பரமசிவனும் ஆடுவேன்டான்னு. அப்ப அந்த வயதிலே நான் சிந்திச்சேன். நான் என்னண்டா ஆதிசிவனும் ஆடுவேண்டா பரமசிவனும் ஆடுவேண்டா அன்றைக்குல அது இந்த தெய்வம் இப்படி ஆடுவேண்டான்னு சொல்லாது. அப்ப ஒரு தனியாள் சொல்றாரு. அப்ப உடனே அந்த கோயில்ல தெய்வம் ஆடுற வளமையானவர் சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆடுற நீங்க போய் உங்களோட உங்களோட கொல்லைக்குள்ள ஆடுங்க விளங்கிட்டா சொல்றது என்னன்னு சொல்லி. ஆஹ் அப்ப அது ஏமாற்ற ஆட்கள் சில பேர் இருப்பினும் மக்கள் தான் புரிஞ்சு கொள்ளணும். மக்கள் வந்து சிலதை பயத்துல புரிஞ்சு கொள்றது இல்லை. தெய்வம் வந்து தண்டிச்சிடும், தெய்வம் அப்படி செய்திடும், அன்பு மிஞ்சி எதுவுமே நடக்காது. சிறந்த முறையில நீங்கள் கருத்துக்களை சொன்ன நீங்கள் ஐயா. நாங்கள் மேலும் பல காணொலிகள் வந்து செய்ய வேணும். அஹ் நாங்கள் இப்ப இதுக்கு வந்து ஐயா சொன்ன செய்திகள்ல இருந்து உங்களுக்கு ஏதாவது விளக்கம் தேவை என்று சொன்னால் உறவுகளை நீங்கள் கீழே கருத்திடுங்கள். அதிலேயே அந்த கருத்திலே நல்ல கருத்தாக, அதாவது ஐயா அது உண்மையிலேயே கணக்கெடுக்கப்பட வேண்டிய கருத்து, அதுக்கு பதில் சொல்லப்பட வேண்டிய கருத்தாக இருந்தால் ஐயாக்கும் எனக்கும் நேரம் இருந்தால் அதுக்கான பதிலை வந்து நாங்கள் கண்டிப்பாக தருவதற்கு முயற்சி செய்வோம். அப்படித்தான் ஐயா, கண்டிப்பாக உங்களுக்கு நேரம் இருக்கும் பொழுது அதுக்கான பதிலை தர வேணும். நீங்களும் உங்களுக்குரிய சொல்ல வேண்டிய விடயங்கள் பல கவலைகளை உள்ளடக்கி கொண்டிருப்பீர்கள். ஐயோ எங்கட கோயில்ல இப்படி நடக்குது அப்படி நடக்குது, முறையை மாத்துறாங்கள், ஒவ்வொன்றையும் அடக்கி கொண்டிருப்பீர்கள். அதை பற்றியும் நீங்கள் வெளியில சொல்வதுன்னு சொன்னால் நீங்களும் முன் வாருங்கள். ஏனென்றால் ஒன்றை சீராக சீரான முறையிலே கொண்டு வருவதற்கு அந்த துறையில் இருப்பவர்கள் வந்து முன் வர வேண்டும். அவ்வாறு முன் வந்தால் கண்டிப்பாக நாங்கள் அனைத்திலையும் சரியாக போகலாம் என நினைக்கின்றேன். வேறு ஏதாவது சொல்ல வேணும் ஐயா? இல்லை தானே, நிறைவு செய்வோம்.
நிச்சயம் இதற்கு பிறகாக நிச்சயமாக நம்ம கட்டு சம்பந்தமான விடயங்களையும் கூறலாம் என்றிருக்கிறேன். ஏன்னா கட்டு சம்பந்தமான விஷயங்களையும் பலர் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுவும் இல்லாமல் ஆலய பூசகர்களும் பலர் அவர்கள் எழுப்பி தேவாதிகளை தலை சுற்றி ஆற்றுவதற்கு நிற்கிறார்களாம் அல்லது அவர்கள் கட்டுவதற்கு நிற்கிறார்களாம் தெரியாமலும் ஒரு சில பூசகர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால் தேவா
கட்டாயம் கட்டாயம் நாங்கள் அடுத்த காணொலியில நீங்கள் சொல்லப்பட்ட விடயத்தை நாங்கள் பேசுவோம்.
நிச்சயமாக.
மக்களுடைய விருப்பங்களும் எவ்வாறு இருக்குன்னு பார்ப்போம். இந்த நீங்க சொன்ன விடயத்தை வந்து பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கின்றார்களா, அவர்களுக்கு தேவையா என்று சொல்லி நாங்கள் பார்த்துவிட்டு கண்டிப்பாக நாங்கள் செய்வோம். நீங்கள் நாங்கள் ஆக காணொலி வந்து எங்களுடைய காணொலி பெரிதாக வந்தாலும் என்னடா அவங்க இப்படி பேசிட்டு இருக்கிறாங்களே என்று சொல்லி ஒரு அவர்களுக்கு ஒரு இது இருக்கும். ஆனால் அந்த விடயத்தை நாங்கள் ஒரு ஒரு பகுதி பகுதியாக உண்மையிலேயே கொடுப்பது மக்களுக்கும் சென்றடையும், மக்களும் பயனறுவார்கள், உங்களுக்கும் இலகுவாக இருக்கும், எனக்கும் இலகுவாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். மகிழ்ச்சி ஐயா. நாங்கள் இன்றைய காணொலியை நாங்கள் நிறைவு செய்வோம். அடுத்த ஒரு காணொலியில் சந்திக்கலாம் என்று நினைக்கின்றேன். சரி உறவுகளே, காணொலியையும் மகிழ்வாக பார்த்திருப்பீங்கள்.
நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க, அனைவரும் மகிழ்வாக இருங்கள். பலருக்கு பல விடயங்கள் தெரியும். விடயங்கள் தெரிஞ்ச நீங்கள் வந்து இவர் என்ன சொல்லுகின்றார், இவர் என்ன இதென்றார், அந்த இதுக்கு போகாதீர்கள். உங்களுக்கு விடயம் தெரியுமா, கருத்திடுங்கள். பண்பான முறையிலே உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு விடயங்கள் தெரிந்தால் அதை விடுத்து பண்பற்ற வகையிலே கருத்திட்டால் நீங்கள் இவ்வாறான காணொளிகளை வருங்காலத்தில் பார்க்க முடியாது என்பதனையும் தெரியப்படுத்திக் கொள்கின்றேன்.